அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யா.
மனது மனம் மனதினாலே ஒடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க ஐயா.
ஏம்பா?
மனம் மனம் மனத்தாலேயே ஒடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணமாங்க ஐயா. எல்லா நல்லது கெட்டதுக்கு
எல்லா உலக விஷயத்துக்கும் மனுஷனுக்கு மனுஷன் சொல்றதே மனசால தான். இல்லைன்னா மனுஷன் என்ன பண்ணியிருப்பான்? ஒரு ஜீவன் இருப்பான்.
இல்லை, இந்த மனம்தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா.
மனுஷன்ற ஒரு பேரு அதால் தான் உனக்கு. இல்லைன்னா நீ மற்ற உயிரினங்கள் இருக்கிற மாதிரி நீ ஒரு உயிரினம் தானே. என்ன வித்தியாசம் உனக்கும் அதுக்கும்? அதுவும் செத்து போகுது, நீயும் செத்து போக போற. அதுவும் வாழுது, நீயும் வாழ போற. உனக்கு அதுக்கும் என்ன வித்தியாசங்குது? நீ ஒரு ஜீவன் தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசங்குது அதுக்கும் உனக்கும். நீ ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறுற. அது பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. அது ஒரே மாதிரி இருக்கிறதால அதுக்கு பேர் ஜீவன். நீ மாறுறதால உனக்கு பேர் மனுஷன் இல்லையா? ஒரு புலிக்குட்டி பிறந்ததுன்னா சாகும்போது கூட புலி தான். பூனைக்குட்டி பிறந்ததுன்னா போ சாகும்போது கூட பூனைக்குட்டி தான். ஆனால் உனக்கு அப்படி இல்லையா? உனக்கு பல பேர் இருக்குதா. பிறந்த உடனே உன்னை குழந்தைன்றான், கொஞ்சம் வளர்ந்த உடனே வாலிபன்றான், இன்னும் கொஞ்சம் போன உடனே முதியவர்ன்றான், அப்புறம் கொஞ்சம் போனால் போனண்டான்றான். இத்தனை பேர் வேற எந்த உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் இல்லையா? அதனால தான் உனக்கு மனுஷன்னு பேர் வச்சுக்குது.
இப்போ கடவுளை எதுக்குங்க ஐயா இவ்வளவு ஜீவராசிகளை பிறக்க வைக்கணும்? எண்பத்தி நாலு
எது எதுவுமே இல்லைன்னா நீ இருக்க முடியாது. உன்னை ஏன் படிக்கணும் அந்த உலகத்துல? என்ன நீ சாதிச்சுட்ட? ஒன்றும் சாதிக்கல. நீ ஒரு அப்பா அம்மா வயிற்றுல பிறந்த, நீ ஒரு பொண்டாட்டி கட்டின, நீ நாலு புள்ள பெற்றுக்கின, வாழ்ந்துட்டு செத்து போற. உன்னால என்ன இந்த உலகத்துக்கு நன்மை? என்ன சாதிச்ச நீ இந்த வரைக்கும் இந்த உலகத்துல? ஒண்ணுமே சாதிக்கல. ஆனால் இந்த உலகத்துல நீ இல்லைன்னா இன்னொரு உயிரினம் இருக்காது. இன்னொரு உயிரினம் இல்லைன்னா நீ இருக்க முடியாது. அது அதனுடைய தொண்டை இந்த உலகத்துக்கு என்ன தேவையெல்லாம் செய்துங்குது. ஆனா அதுக்கு தெரியாம செய்து. ஆனா நீ தெரிஞ்சு செய்ய மாட்டேன்ற.
பறவை இனம்னு ஒன்று இல்லைன்னா விருட்சங்களே வராது இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஜீவராசியும் அதனுடைய தொண்டுக்களை செய்துக்கிட்டாங்க, அது தெரியாம செய்து. ஆனா எல்லாம் தெரிஞ்சு நீ மட்டும்தான் உலகத்துல செய்யறதே கிடையாது. உன் சுயநலத்திலேயே வாழற நீ ஒண்டி, மனுஷன் ஒண்டிதான். என்ன சாதிச்ச இந்த உலகத்துல இது வரைக்கும்? என்ன செய்துக்கிற இந்த உலக நன்மை? நீ சாக போறிய ஒரு நாள், அந்த சாகத்துக்குள்ள இந்த உலகத்துல என்ன சாதிச்ச? ஒன்னே சாதிக்கல. ஒரு பொண்ணை ஊரா மட்டும் பொண்ணை கட்டிக்கின்னு ரெண்டு புள்ளைய பத்தி அதுவும் சாதனை. பண்ணி குட்டா பத்து குட்டி போறது உன்னை விட சாதிக்குது அது. அப்ப நீ சாதிச்சது என்ன சாதனை? ஒரு சாதனையும் கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் புணரல் பண்றது எல்லா உயிரினத்துக்கும் இயற்கை அது. அதையெல்லாம் கடந்து, ஒரு குடும்பத்தை கடந்து, ஒரு உன் வாசலை கடந்து, உன் பாசத்தை கடந்து நீ இந்த உலகத்துக்கு என்ன செய்த? வாழ்ந்துட்டு போந்து வந்து போறதுக்கு என்ன அடையாளம் சொல்லு? நான் ஒரு வீட்டுல மாடு மேய்ச்சி இருந்தேன். ஒரு பொடி சாப்பாட்டுக்கு தாளம் போட்டுக்கின்னு இருந்தேன். மாடு மேய்ச்சாதான் எனக்கு சாப்பாடு, படுக்க இடம் கிடையாது. அப்படி வாழ்ந்துன்னு இருந்து இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் வாழறதுக்காக இவ்வளவு பண்ணி வச்சுக்கிறேன். இது யாருமே யார் என் பேரோ இல்லை என் பொண்டாட்டி பேரோ என் பிள்ளைங்க பேரோ எதுலையுமே கிடையாது. அப்ப நான் மறைஞ்சாலும் இது யாருக்கும் உரிமை கிடையாது, பொதுமக்களுக்கு உரிமை. இந்த மாதிரி சாதனை நீ என்ன சாதிச்ச சொல்லு? வசதியா பிறந்து வசதியா வாழ்ந்து வசதியா வாழ்ந்து ஒண்ணுமே சாதிக்கலையா. அப்ப நீ இருந்தானா போனான்னா ஒண்ணுதானேயா? அதனால எல்லா உயிரினமும் இந்த உலகத்துக்கு என்ன தொண்டு செய்யணுமோ செய்துனே இருக்குது. ஒரு மீனுன்னு கடலில் உருவாகலைன்னா உணவு பிரிச்சு மீனுன்ட்டு இங்கே எவனும் சாப்பிட முடியாது. எல்லாமே அது அதுக்கு தொண்டு செய்துக்கினே தாங்குது. ஆனால் தெரியாமையே செய்துங்குது. மனுஷன் தெரிஞ்சே செய்ய மாட்டேன். ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா?
சரிங்க ஐயா.
அவர் வந்து ஒரு சினிமா நடிகர்,
சரி.
சினிமாவில் நிறைய படத்தில் நடிச்சுங்கிறார். அவங்க சம்சாரம் ஒரு இதில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அவர் எங்கேயுமே ஒண்டியாக போக போகிறதில்ல. பூனையை மடியில் கட்டி போகிற மாதிரி பொண்டாட்டியை கட்டின்னு திரிகிறாரு. இது சராசரி மனிதனுடைய இயல்பான குணங்கள். இது அவருக்கு மட்டும் இல்லை, நம்மளையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். ஆனால் மகான்களுக்கு வந்து எங்கே இருக்கிறோம், யாரை தேடுறோம் அதெல்லாம் கிடையாது அவனுக்கு. அவனுக்கு தேவை கடவுள். அவன் இருக்கிற இடத்துல கடவுள் இருக்கணும், அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அதனால் அவங்களையும் நம்மளையும் ஒப்பிடுற தகுதி நமக்கு கிடையாது, ஒருபோதும் கிடையாது.
ராசிகளுக்கோ மனிதர்களுக்கோ உணவோ ஏதோ உபகாரியங்கள் நல்லது செஞ்சாலே பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு வந்து இதாகுமா? புண்ணியங்கள் வந்து சேருமா?
புண்ணியங்கள் வந்து சேரணும் அப்படின்னு ஜீவராசி கொடுத்தாவே பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஏங்க ஐயா எப்படி?
என்ன சில பேர் கேட்பாங்க இங்கே, சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் வந்தால் இங்கே சரியாக போயிடுமா? சரியாக போகுது, ஹாஸ்பிட்டலில் போய் பாருன்னுவேன். ஆனால் சரியாக போவோம். ஆனால் அவன் அதை எதிர்பார்த்து வரான், கடவுளை தேடணும்னு வரல அவன்.
அதுதான்.
நீ புண்ணியம் கிடைக்குமான்னு இன்னொருத்தனுக்கு சோறு போடுற, அவன் பசிக்கு போடுறோன்னு நினைக்கல நீ. அப்போ உனக்கு பாவம் தான் வந்து சேரும்.
எதை கொடுத்தாலுமே எதிர்பார்க்க கூடாது, அதுதான் புண்ணியம்.
ஆ.
நான் ஒன்று கொடுக்குறேன், நான் சோறை கொடுத்தேன், எனக்கு புண்ணியத்தை கொடுன்னு கேட்டீங்கன்னா அது கடன். அது எப்படி பொது தொண்டாகும்? இந்த எண்ணம் வளர்றதே தவறு. நான் இருக்குதுப்பா, என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன்ப்பா, இப்படி வாழ்ந்தால் அது பேர் தர்மம்.
அப்ப நான் செய்யறது யாருக்கும் சொல்லக்கூடாது,
யாருக்கும் சொல்லக்கூடாது, அதை பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது, அதுதான் தர்மம்.
எதிர்பார்க்க கூடாது.
இப்போ கர்ணன் ஒரு சாதாரண தேரோட்டியினுடைய புள்ள, அவன் மன்னனுடைய புள்ள, அது அப்புறம் சூரியனுடைய புள்ள, அது அப்புறம்.
ம்.
ஆனால் அவன் வளர்ந்த இடம் சாதாரண ஒரு தேரோட்டி. அப்போ அந்த தேரோட்டிக்கு எல்லாவித திறமையும் இருக்குது. அவனுக்கு மற்றவனுக்கு இல்லாத சிறப்புகள்லாம் இருக்குது அவனுக்கு. மற்ற வீரர்களுக்கு, அர்ஜுனனுக்கோ பீமனுக்கோ இல்லை துரியோதனுக்கோ யாருக்குமே இல்லாத சிறப்புகள்லாம் கர்ணனுக்கு உண்டு. ஆனால் அவனுக்கு அவ்வளோ கர்ணனுக்கு அவ்வளோ சிறப்புகள் இருந்தும் அவன் வாழ்க்கை இழிவான வாழ்க்கையாக போச்சு. அவனை யாருமே ஒரு வீரன் ஒரு மனுஷனை ஏற்றுக்க மாட்டேன்றான். அந்த ஏற்றுக்கிறதுக்காக உலகத்தில் அவன் போராடுறான். போராடும் போது பல போட்டிகள் அவன் கலந்துக்க வேண்டியது வருது. கலந்துக்கும் போது தான் துரியோதனை பார்த்து இப்படிப்பட்ட ஆள் தாண்டா நமக்கு ஒருத்தன் ஓணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நாட்டை எழுதி வச்சு அவனை மன்னனாக்குறான். ஆனால் நான் இவன் இல்லாத கஷ்டப்பட்டான். இவனுக்கு ஒரு மரியாதை கிடையாது, இவன் ஒரு வீரன்றதுக்கு ஒரு சாட்சியே கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய மன்னன். அப்ப இவன் என்ன பண்ணணும்? தன்னை பாதுகாத்துக்கணும்.
ம்.
பல நாடுகளையும் பிடிச்சி இவனை, ஏன்னா இவனை ஜெயிக்கவே முடியாது கர்ணனை.
ஆ, கரெக்ட். ம்.
அப்ப பல நாடுகளை பிடிச்சி இவன் பேரரசரை மாறி இருக்கலாம்.
ஆமா.
ஆனா மாறலை. யாரோ கொடுத்தான், அதை கூட தான தர்மம் பண்றான்.
ம்.
அதுதான் தர்மம். அதனால தான் நான் சொல்றது, உலகத்துல ஒருத்தன் கர்ணனுக்கு ஈக்குவலான தர்மவான் இன்னும் பிறக்கவே இல்லை. ஏன்னா நான் வறுமையில இருந்தேன், நான் வறுமை பசி எனக்கு கொடுமை தெரியும். அப்ப நான் என்ன பண்ணணும்? இப்போ இன்னைக்கு எனக்கு வசதி இருக்குது, நான் பத்து பேருக்கு பசி இருக்குன்ட்டு போடணும், அதுதான் தர்மம். ஆ நேற்று நான் பசியில் அவஸ்தைப்படும் போது எனக்கு யாரும் கொடுக்கலையா, அதனால நான் இன்னைக்கு யாரும் கொடுக்க மாட்டியான்னா உன்னை விட உலகத்துல மோசமானவன் யாரும் கிடையாது.
ஆ, கரெக்ட்.
வாழ்க்கையை அது மாதிரி பகுத்து பார்த்து வாழணும், அதுதான் வாழ்க்கை. மிருகம் மாதிரி வாழக்கூடாது. மனிதன் பேர் இருக்குது உனக்கு, மனிதன் மாதிரி வாழ கத்துக்கோ. மிருகம் எடுத்தே பழகப்படும், கொடுத்தே பழக்கப்படாது.
ம்.
அந்த எடுத்தே பழக்கப்பட்டாலும் அதுக்கு பேர் மிருகம். ஆனா கொடுத்தே பழகணும், அவனுக்கு பேர் தான் மனுஷன். ஆனா மனுஷன் கொடுத்து பழகிறதை விட இன்னைக்கு எடுத்து பழக ஆரம்பிச்சிட்டான். அதனால சமூகமே அழிஞ்சிடும்.
சீர்குலைஞ்சு போயிடும். அதான் இன்னைக்கு உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது.
அதனாலதான் இறைவன் கிருஷ்ணர் கூட கடைசியில கர்ணன் கிட்ட தர்மத்தை கேட்டார்.
ஏம்பா?
கிருஷ்ணர் கூட கடைசியில கர்ணன் கிட்ட உன் தர்மத்தை தானமா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமா, ஏன்னா இங்க மகாபாரத போர்ல பார்த்தீங்கன்னா சிறப்புகள் வந்து அர்ஜுனனை பத்தி தான் பேசுவாங்க. ஆனா அர்ஜுனனுக்குன்னு ஒரு சிறப்பே கிடையாது. நியாயமான முறையில் யோசித்து பார்த்தால் அர்ஜுனுக்குன்னு தனிப்பட்ட சிறப்பே இல்லை. கண்ணன்னு ஒருத்தங்க இல்லைன்னு சொன்னா இவங்க அஞ்சு பேரும் எப்பவோ துரியோதனங்கிட்ட காலி. கடைசி காலத்துல துரியோதனனை வந்து வெல்ல முடியாத காந்தாரினுடைய கண்ணை திறந்து அவனுடைய மேனியை வந்து வஜ்ர மேனியை ஆக்கும் போது கூட கண்ணன் போய் தடுக்கிறான். ஏ ஒரு வாழை என்ன கட்டி போட அம்மா எதிர போய் நிர்வாணமா நிற்கிறேன். அப்போ அது பீமனால் அடிக்கும் போது கூட அவனை அடிக்கவே முடியல. அப்ப கண்ணை மறைஞ்ச இந்த தொடையில அடிடா அப்படின்றான். அப்போ அந்த போர்க்களத்துல, மகாபாரத போர்க்களத்துல யார் கதை நான் கதாநாயகன், யார் ஜெயிச்சான் அப்படின்னா கண்ணனும் கர்ணனும் தான் ஜெயிச்சான். மீதி பேரெல்லாம் டம்மி தான். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்கிறீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் வெயிலில் வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றதுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.